PMC என்னுடைய இந்த வாய்ப்பை கொடுத்த பிஎம்சிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் டில்லி ராணி. நான் கண்ணதாஸ் நகர்லேருந்து வரேன். நான் இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னே 2004 இந்த தியானத்துக்கு வந்தேன். என்னுடைய என் அனுபவத்துலேயும் எண்ணம் போல் வாழ்க்கையும் இருக்குது. முதல்ல அனுபவத்தை சொல்லிகிட்ருக்கேன். நான் 2004 டிசம்பர் மாதம் நான் வந்தேன். அங்கே ஒரு அம்மா கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அவங்க நாங்கள் பஸ்மெட்டு, அவங்க கூட நான் வந்துட்டு இருக்கும்போது இங்கே தியானம் சொல்லித்தராங்க வாங்க, ஒரு வீட்டில், சாதாரண ஒரு வீட்டில், கண்ணதாஸ் நகரில். அப்போ நான் போனேன். அங்கே போகும்போது நான் அந்த அம்மா உட்காந்து இன்னொருத்தவங்க அவங்க வீட்டில் இருக்கவங்க. அதில் ஐயப்பா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்கும். ஐயப்பா பிண்டின்னு சொல்லுவாங்க. அவர் பெங்களூரில் நல்லா இதுவாக வந்திருக்காரு. அவர் பாரதி நகரில் இருந்தார். அவர் வந்து அப்போ தான் பிஇ படிக்கிறார். அப்போ வந்து தியானத்தை பற்றிலாம் சொல்கிறாரு. நான் நினச்சேன் அவர் வந்து பிஇ படிக்கிறாரு, காலேஜில் உள்ளவங்கெல்லாம் மைண்டில் எங்கெங்கே இருக்கும் இல்லையா, நல்லா ஹாப்பியாக இருக்கணும் போகணும், இந்த வயசில் இவர் வந்து இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது, ஆனந்தமாக இருந்தது. என்னப்பா இப்படி நான் அப்பா அவர் சொல்கிறார், இந்த தியானத்தை பற்றி சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் நான் சோஷியல் ஒர்க்கில், மேடம் நீங்கள் தியானம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க மேடம், அதுவே நல்லது அப்படின்னு அவர் சொன்னார். சரின்னு ஓகேன்ட்டு அந்த தியானம் கற்றுண்டேன். கற்றுட்டு ஒரு நாள் 2 நாள் ஆச்சு. அப்புறம் வந்து நான் வந்து பிஆர்சி சேரிட்டியில் நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்தேன். சேரிட்டி சவுல்ட்ரி. அங்கே வந்து தெலுங்கு கோம்டி செட்டி சொல்லுவாங்க. அங்கே வந்து இந்த ட்ரஸ்ட்டு, அதாவது குழந்தைகள் அவருக்கு இல்லை, அவர் ட்ரஸ்ட்டு அந்த ஓனருக்கு அவர் வந்து பப்பி செட்டி ராகவாச்சாரி செட்டி, பப்பி செட்டி அவர் பேர். அந்த காலத்தில் குழந்தைங்க யாரும் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரஸ்ட்டு இது பண்ணிவிடுவாங்க, ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. பண்ணிவிட்டு அவங்க அவங்க ஆளுகளுக்கு தான் கொடுப்பாங்க ஏதாவது டொனேஷன் இதுதான். அந்த மாதிரி இடத்துல நான் ஸ்டெனோகிராஃபராக இருந்தேன். ஒரு 11 வருஷம் கிட்டே நான் இருந்தேன், அங்கே தான் இருந்தேன். அப்போ அங்கே நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது குருஜி மேலே வந்து அங்கே சேரிட்டினாலே சத்திரம் இருக்கும், பெரிய சத்திரம். அங்கே குருஜி வந்து நடத்திட்டு இருந்தார். இந்த மாதிரி தியானத்தை பற்றி நடத்தியிருந்தார். அப்போ எனக்கு வந்து சைனீஸ் ப்ராப்ளம். அங்கே உள்ள சொன்னாங்க ஸ்டாஃப், நாங்கள்லாம் அங்கே உள்ளவங்க வந்து மெம்பர்ஸ் வந்து வாங்க மேலே வந்து குருஜி வராரு, அவர் தியானம் சொல்லித்தராரு, அப்போ கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் ஏற்கனவே அவங்க ஐயப்பா பிண்டிக்கிட்ட இது பண்ணிட்டு வந்தேன். சொல்லு சரின்ட்டு நான் போய் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணினா அது வந்து நான் அப்போ தான் சொன்னேன், எனக்கு வந்து சைனீஸ் ப்ராப்ளமாக இருக்குது, அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்படியே கண்ணெல்லாம் ரெட் ஆகிடும், மூஞ்செல்லாம் வீங்கிடும், கண்ணில் தண்ணியாக வரும், தேங்கான தலைவரத்து கூட யோசனை பண்ணுவேன், குளிர்ச்சியானது எதுவும் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி நிலைமையில நான் இருந்தேன். அதுக்காக சித்தா அதெல்லாம் போனேன். பட் சாட்டிஸ்ஃபேக்ஷன்லேயே இருந்தது. அப்போ சொன்னாங்க, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைம்மா, அவர் கூட பாரு, அதாவது சுனிதா அப்பா இருந்தார் அங்கே. அவர் கூட சுகர் தான், அவர் நல்லா இப்போ வந்து மாம்பழம்லாம் சாப்பிட்றாரு அப்படின்னு அவங்கெல்லாம் சொன்னாங்க. அப்படியாங்க அப்படின்னு கேட்டு உடனே அப்போது நல்ல விஷயத்தெலாம் உடனே நம்ம எடுத்து கேட்ச் பண்ண மாட்டோம். ஒரு 2 months gap இருந்தது. அப்புறம் ஏகாம்பரஸ் கோயிலில் மறுபடியும் குருஜியுடைய கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டியதாக இருந்தது. அப்போ நான் வீட்டில் என்ன பண்ணேன், நான் ஒரு நான்வெஜ் தான் 2004 வாங்கி அது நான்வெஜ் ஏதாவது சிம்பிளாக ஏதோ வாங்கி வச்சுட்டு நான் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிவிட்டு வந்து நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு நான் அந்த கிளாஸுக்கு அட்டன் பண்ணுறதுக்காக ஸ்டெப்பு ஏறிட்டே இருக்கேன். குருஜி சொல்கிறார், என்னுடைய காதில் விழுது, நான்வெஜ் சாப்பிட்றவங்க ராட்சச குணம் இருப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து பல்லுலாம் பெருசாக இருக்கும், அது விலங்குன்னு தான் சாப்பிடணும், நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஓ இப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போய் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு உடனே வந்த உடனே எங்கே வாங்கணும்னு கடையிலே கொடுத்துட்டேன். ஸோ 2 மாதத்துல எனக்கு சேஞ்ச் ஆச்சு. யாரோ என்னென்னோ தியாகம் பண்ணுறாங்க, இது நான் பெரிய விஷயம் சொல்லிவிட்டு அப்பயே பிரேக் பண்ணிட்டேன். அதோடு இல்லை, வீட்டில் எங்கள் அம்மாக்கும் எனக்கும் போகிறேன், நீ தான் சாப்பிடலன்னா பசங்களெல்லாம் சேர்ந்து கொடுக்கலாமே அப்படின்வான். இதை பாரு, அந்த சிக்கன் பற்றிலாம் போட்டிருக்கோம் அந்த பேப்பரில், இதெல்லாம் பசங்களாம் பார்த்து கேட்கும், வேண்டாம் என் பசங்களுக்கும் அது இது கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. ஆனால் ஒன்று வாரம் நான் வெளியே ஏதாவது பண்ணிப்பாங்க. ஸோ வீட்டிலேருந்து உடனே தூக்கிட்டேன். 2 மாதத்தில் ஐயப்பா சாரும் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் கிளாஸ் எடுப்பார். நானும் மற்றவங்களாம் கூப்பிட்டு கிளாஸ், அவர் நிறைய கிளாஸ் எடுத்திருக்கார். அதோடு இல்லாமல் நான் அப்போ இப்படியே போயிட்டு இருந்தது லைஃப். 2004 2007 என்னாச்சு, இதை முடிச்சுட்டு நான் வரும்போது அங்கே பிஆர்சி சேரிட்டில் வந்து கொஞ்சம் ஒருத்தர் நின்றுட்டாங்க. என்னை வந்து கொஞ்சம் அந்த வேலையும் பார்க்க சொன்னாங்க. கொஞ்சம் இதுவாக இருந்தது. அது இல்லாமல் சிக்கன் கோனியான்னு ஒரு வியாதி வந்தது தெரியுங்களா, சிக்கன் கோனியா. அப்போ எங்கள் அம்மா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இது அம்மாவுக்கு இதுவாக இருக்குது, பசங்கள்லாம் பார்க்கணும், நீ என்ன பண்ணுற, இதை விட்டுட்டு நான் வந்து டேலி சொல்லித்தரேன், நீ வீட்லேயே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அதை விட்டுட்டு நான் வந்துட்டேன். வந்த உடனே வீட்டில் வந்து தபால் பெட்டியில் எனக்கு ஒரு காலிங் லெட்டர் இருக்குது, செக்ரட்டேரியட்லேருந்து காலிங் லெட்டர் வந்திருக்கு, வாங்க. நான் அப்போ வந்து நான் டைப்பிஸ்ட்டாக தான் இருந்தேன். டிகிரி முடித்தேன், போத் ஹையர் ஷார்ட்டுன்னு தெரியும், ஜூனியர் ரெண்டும், Tamil junior, English junior. So அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த இன்டர்வியூ கேட்டுட்டு நான் அந்த அடுத்த நாள் போய் அட்டன் பண்ணேன். அவங்க ஒன்லி வெரிஃபிகேஷன் தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. 1 வீக்கில் அதை ஜாயின் பண்ணிட்டேன். அது வந்து பாருங்கள், இது கேப்பே இல்லை, வந்தோம், இதுக்கு இது பண்ணோம், உடனே ஜாயின் பண்ணிட்டேன். அது ஒரு 4 மாதம், ஒரு 4 வருஷம் அப்படியே போயிட்டு இருந்து. இந்த இடையில வந்து நான் வந்து கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணுவேன். ஒரு நாள் டி நகரில் கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது குருஜி வந்து கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்கார். எடுத்துகிட்டே இருக்கும்போது முடிச்சிட்டார். கிளாஸை முடிச்சிட்ட உடனே அவர் வந்து இப்படி இப்படி தட்டிட்டு வரார். தட்டி தட்டி தட்டிட்டு வந்துட்டு ஒரு பையன் தள்ள டமால் டமால் 4 அடி அடித்தார். எனக்கு ஒன்றும் புரியல, என்ன 4 அடி அடிக்கிறாரு. அப்புறம் வந்து வந்தார், என் தலையில் ஒரு 12-13 அடி இருக்கும், டம்மு டம்முன்னு அடிக்கிறார். ஒரே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. நான் வந்து என்னங்க இப்படி அடிக்கிறாரு அப்படின்னு நான் ஒருத்தன் கேட்கும்போது, மற்றவங்களாம் இல்லை எனக்கு அடிப்பாங்களா உனக்கு அடிப்பான் பார்த்துட்டு இருக்காங்கம்மா, நீ என்னம்மா இப்படி யோசனை பண்ணுற அப்படின்னு. அதாவது அவர் அடித்தார், அவருக்கே தெரியும் இன்டைரக்டாக வந்து நம்மக்கிட்ட இந்த நெகட்டிவ் ஃபார்ம் என்னென்ன இருக்கோ போகும்.
போயிடும். ஸோ அதை வந்து மற்றவங்க சொன்னாங்க. அது ஒன்று எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அது நான் இது அதை பண்ண உடனே சரி நம்ம வந்து இந்த தியானம் வந்து மற்றவங்களும் ஸ்ப்ரெட் பண்ணணும். நான் அப்பயே ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சோஷியல் ஒர்க் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் பிடிக்கும் எனக்கு. ஸோ அதை வந்து ஆரம்பிச்சோன்னே இன்னும் கொஞ்சம் தீவிரமாச்சு. குருஜி ஏதோ ஒரு முக்கியமாக வச்சுருக்காரு, நமக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இன்வால்மெண்ட் ஆகிட்டு அப்புறம் வந்து நான் கோயிலில் வார வாரம் எனக்கு வேலை இருக்கும், வீட்டு வேலை இருக்கும், அம்மாவும் பார்க்கணும், இது இடையில எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு வார வாரம் கோயில்லையும் வைப்பேன். அந்த அங்கேயே வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் வந்து குருஜி வந்து மகாபலிபுரத்தில் வராரு, நீங்கள் எல்லாரும் வாங்க ஒரு நாள் அவர் கூட இருக்கலாம் அப்படின்னு சுனிதா ஜெகதீஷ் சார் சொன்னார். சரின்ட்டு நாங்கள் அங்கே போனோம். மகாபலிபுரத்தில் போகும்போது நல்லா அந்த ரெஸ்டாரண்ட்டு. அப்புறம் போகும்போது அவர் வந்து யாரும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அப்புறம் சொல்கிறாரு. தியானம் பண்ணனாலும் பரவாயில்ல, ஆனால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அது பெரிய அவருக்கு இது, அந்த இது இந்த உயிர் மேலே அவ்வளோ இது அப்படின்னு அவர் சொன்னார். அதோடு இல்லாமல் மரணத்தை கண்டு பயப்படக்கூடாது, கமான் சொல்லணும், கமான் கமான் சொல்லணும். அது நல்லா ஏற்றிட்டேன் நான் அன்றைக்கி சொன்ன உடனே நல்லா ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு அப்புறம் வந்து அதை ஏற்றிட்டு அப்புறம் அவர் கூட இருந்தோம், ஜாலியாக இருந்தோம். அப்புறம் வந்து அங்கே ஷிப், அங்கே வந்து கடலில் போய் அவரோட நாங்கள்லாம் ப்ளே பண்ணோம். நான் டமால் விழுந்தேன், அவர் தான் என்னை பிடிச்சி இது பண்ணி நிற்க வச்சார். நல்லா ஜாலியாக இருந்தது. அப்புறம் பௌர்ணமி தியானம் பண்ணோம். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே போயிடுச்சு. அப்புறம் இதில் 2010 வந்து எனக்கு செக்ரட்டேரியட்லேருந்து இது நான் டெம்பரரி தானே போனேன். ஸோ அதனால் வந்து எல்லோரும் நான் வந்து மகளிர் தலைவியாக என்ன அங்கே இது பண்ணாங்க. ஒவ்வொரு முறையும் எனக்கு பர்மனெண்ட் பண்ணுங்கள் பர்மனெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் குரூப்பாக போய் மினிஸ்டர் பார்க்குறதும் இப்படியே போயிட்டு இருந்து அப்புறம் நாலாவது வட்டத்தில் 4 வருஷம் ஆனோடனே அவங்க எக்ஸாம் எல்லாம் வச்சாங்க. ஸோ அந்த எக்ஸாம் கிளாஸுக்கு போகணும், அதெல்லாம் போயிட்டு அப்புறம் எனக்கு பக்கத்துலேயே 2 பஸ் ஷாப்பிங் தான், ரீஹாபிலிட்டேஷன் மறுவாழ்வுத்துறையில் எனக்கு போஸ்டிங் கொடுத்துட்டாங்க, டைப்பிஸ்ட்டு போஸ்டிங். ஸோ அங்கே போயிட்டேன் 2010. அப்போ தான் புதுசாக போகிறேன். போகும்போது நிலநடுக்கம் ஒன்று நடந்தது தெரியுங்களா உங்களுக்கு யாருக்காவது? ஒரு 2010 ஒரு ஷேக் ஆச்சு. அப்போது எல்லாம் எங்களுடைய எழிலகம் மாடி வந்து 6 மாடி, 6, நான் இருக்குது 4வது மாடி. 4வது மாடியில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இது வந்து ஷேக் ஆகுறது தெரியுது. மறுபடியும் எல்லாரும் தபால் திபான்னு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. எங்கள் ஆஃபீஸர் எல்லாம் அப்போல்லாம் சாப்பிட்டுட்டு இருங்க, எல்லாம் தட்டெல்லாம் விசிறி அடிச்சுட்டு கீழே எல்லாரும் கீழே வந்துட்டாங்க. நானும் அது 6 மாடி, ஒவ்வொரு மாடியிலையும் 100-200 பேர் இருப்பாங்க. எத்தனை பேர் பார்த்துங்க, எல்லாம் லிஃப்டில் போகல, எல்லாம் படிக்கட்டில் தான் போகிறாங்க. எனக்கு குருஜி சொன்னது ஞாபகம் வந்து, 6லையும் சாவு 100லையும் சாவு, எப்போ வந்தா என்ன, நம்ம ஏன் பயப்படணும், குருஜி சொல்லியாச்சு. அவர் பார், அவர் சொன்ன அந்த சக்தி பாருங்க, என்ன வந்து அப்படியே பதிய வச்சுது. கொஞ்சம் கூட பயப்படலை. எங்கள் அங்கே உள்ள மாரிப்பன் சார் ஒருத்தர், அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு மறுபடியும் ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் எதுக்காக போகலன்னு தெரியல. அவர் என்னை கூப்பிட்டார், பாருமா தண்ணி வாட்டர் can ஷேக் ஆகுதுன்னு பார்த்தா அப்படியான்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ரசிச்சுட்டு அப்படியே இருந்தோம். துளி கூட பயம் இல்லை. என் பொண்ணு ஃபோன் அடிச்சு அந்த மாதிரிம்மா, ஏம்மா எல்லாரும் போகும்போது நீ போகணும் தான் உனக்கு ரொம்ப தைரியம் சொல்லி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது விட்டுட்டேன். ஏன் அப்போ சொன்ன அந்த இதுவே நான் வந்து எடுத்துட்டு நான் வந்து இந்த பயம் இல்லை, பயம் வந்து 100% யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ உள்ள காலகட்டம் தேவையே இல்லை. நம்ம தியானம் பண்ணும்போது அதெல்லாம் போயிடும். தலைமைச் செயலகத்து வருவதுக்கு முன்னே, செக்ரட்டேரியட் வருவதுக்கு முன்னே நான் என்ன பண்ணேன், அப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே அப்போ என்னுடைய பஸ் பாஸ் ஆச்சு. நான் பஸ்ஸில் இருக்கும்போது அப்போ சொன்னாங்க, இது செக்ரட்டேரியட்டு இதில் அப்படின்னா இதில் நம்ம வேலை செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த தாட் நினச்சி அப்பயே 10 வருஷத்துக்கு முன்னே. ஸோ அது வந்து என்னாச்சு, இப்போ அது வந்து நமக்கு பதிவு, அதாவது நம்ம வந்து எண்ணம் போல் வாழ்க்கை, அதை நம்ம அப்பயே நம்ம நினச்சோம். ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அது கிடச்சிது நமக்கு. எனக்கு வந்து அந்த செக்ரட்டேரியட்டு வேலை கிடச்சிது. இதுலேயும் அந்த பிஸிலையும் நான் வந்து கிளாஸ் வைப்பேன், வார வாரம் சாட்டர்டே வந்து கிளாஸ் வைப்பேன். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் ஆயாச்சு. இப்போ முதல்ல வந்து டைப்பிஸ்ட்டாக போனேன், அப்புறம் ப்ரொமோஷன், அதுக்கு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் பாஸ் பண்ணால் தான் ப்ரொமோஷன் உண்டு. ஸோ டைப்பிஸ்ட்டாக போய் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக போனேன், அப்புறம் அசிஸ்டண்ட்டாக போனேன், அதுக்கப்புறம் சூப்பரண்ட் லெவலில் ரிட்டையர்மெண்ட் ஆனேன். இன்னொரு போனால் ஆஃபீஸர் ஒரு ரூம் கொடுத்துருவாங்க, ஆஃபீஸர் லெவல், அதுக்குள்ளே நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன். அது சர்வீஸ் வந்து ஒரு 13 வருஷம் சர்வீஸ் தான், ரொம்ப இல்லை. ஏன்னா 44 வயசு தான் எனக்கு கிடச்சிது, 44 வயசில். ஏன்னா முன்ன வந்து ஜெயலலிதா பீரியடில் ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சுட்டாங்க எம்ப்ளாய்மெண்ட்டில். ஸோ அதனால் கிடைக்கல. எனக்கு 25 வருஷமாக நான் பதிவு பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னேன், என்ன சும்மா சும்மா போய் பதிவு பண்ணுறேன்னா ஒன் டே வேஸ்ட் ஆகுது. அவரை பேசி கேட்டுட்டு நான் ஒன் டே நான் வந்து ஒரு மாதம் பண்ணலை. அப்புறம் எனக்கே தோணுச்சு, என்னடா அது நம்ம வந்து பண்ணாமல் இருக்குமே, போய் தான் பண்ணுமேன்ட்டு நான் போய் பண்ணினேன். என்னுடைய இன்ட்யூஷனில் நான் போய் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாமல் இருக்கக்கூடாதுமா, ஏன் கேப் விட்டுன்னு ரெட் மார்க்கில் எழுதிட்டாங்க. ஸோ நான் வந்து அதை விட்டு இருந்தால் எனக்கு இது இந்த சான்ஸ் கிடைச்சிருக்காது. ஸோ அது நான் பதிவு பண்ணதுனால எனக்கு உடனே வந்து அதுக்கப்புறம் வந்து எழிலகத்தில் நான் வேலை பார்க்க வேண்டியதாச்சு. எழிலகத்தில் வேலை பார்க்கும்போது டைப்பிஸ்ட்டாக போய், ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக போய், அசிஸ்டண்ட்டாக போய், சூப்பரண்டாக போயிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனேன். இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு இப்போது அதுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னே எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணிட்டேன். மேரேஜ் பண்ணி அவர் செட்டில் ஆகிட்டா. அது பேரனும் இதாகிடுச்சு, பையன்தான் இருக்கான். இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ. அவன் பொண்ணு இப்போ 9 மாதம் பெங்களூர்ல இருந்தேன், கொஞ்சம் பொண்ணுக்கு டெலிவரிக்காக இருந்தேன். இப்போ அதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாலும் நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யலாம். இப்போ வந்து என்னுடைய தாட் வந்து, நான் இப்போ வந்து ராமநாயம்பேட்டையில் நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து போவோம், குரூப்பாக போவோம். அப்போ நாங்கள் அங்கே தியானம் பண்ணும்போது இன்ட்யூஷன் வந்தது, ஏன் நீ 41 நாள் 41 வீட்டுக்குள் இது பண்ணலாமேன்ட்டு அந்த ப்ரோக்ராம் அதை நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 3/2லேருந்து ஸ்டார்ட். முதல்ல 2 வாரமாக வந்த யாருமே பேர் கொடுக்கல. பிரபஞ்சத்தை கேட்டுட்டு நீ தான் சொன்ன, எனக்கு இன்னும் நீ கொடுக்கவே இல்லையே அப்படின்ட்டு 2 வாரமாக இதுவாச்சு. அப்புறம் வந்து எனக்கு வந்து ஆட்கள் கிடைக்க மாட்டேங்குது. நான் வந்து திங்கக்கிழமை புதன்கிழமை வீட்டில் தியானம் பண்ணுவேன், தியானம் சொல்லி தருவேன், பசங்கள்லாம் வர வச்சு. ஸோ அப்படின்ட்டு நான் அப்படியே 2 வீக்ஸ் ஆனோம்னா பசங்க வீட்டுக்கு எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரிலாம் பண்ணுமா செய்யணுமா, ஒரு மொட்டை மாடி மட்டும் கொடுங்க போதும், நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் வந்து இப்போ எல்லாமே முக்கால்வாசி பேர் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச்சு ரெடி ஆயிடுச்சு, நம்ம இது பண்ணிடலாம். அதை நீங்கள் பார்க்குறீங்களா, உமாராணி பார்க்குறாங்களா?
உமாராணி. அது வந்து இது ஓகே ஆயிடுச்சு. இப்போ இன்ட்யூஷன் அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரீ. ஆனால் நம்ம வந்து இந்த ஜென்மத்தை நம்ம அரிது அரிது மானிடா பிறத்தல் அரிது, அது இன்னும் அரிது கூணு குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அந்த அந்த அரிதான அந்த மானிட ஜென்மத்தை நாம் வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும். தியானம் பண்ணணும், பிரச்சாரம் பண்ணணும், நம்ம மனசை வந்து தூய்மைப்படுத்திக்கணும். நமக்கு வேண்டியது எல்லாமே அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். ஸோ அப்போ இப்போ வந்து நம்ம இந்த இதில் இருக்கேன். அதில் அது இல்லாமல் சொன்னால் மேடம் இவங்க எல்லாம் சொரூப்ராணி வீட்டுக்கு போய் 150 புக்ஸ் அவங்ககிட்ட சொன்ன உடனே வந்து வாங்கிக்கிங்கம்மான்னாங்க. 150 புக்கு வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது என்னுடைய சர்வீஸ் இப்படி போயிட்டுருக்கு. ஆனால் நல்லா இருக்கும், ஆனந்தமாக இருக்குது. என்னுடைய சர்வீஸ் வந்து சூப்பராக இருக்குது. அது நமக்கு வேண்டியதெல்லாம் நமக்கு அது கொடுக்குது. இந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்றது முக்கியமான சப்ஜெக்ட். அது நம்ம வந்து லைஃப்பில் வாழ்க்கையில் அது கொண்டு வரணும். அதுதான் மெயின். நம்ம எல்லாம் கண்ணாபலான்னு ஏதோ ஏதோ நினைக்கிறோம், ஏதோ ஏதோ இது பண்ணுறோம், நம்ம எனர்ஜி வேஸ்ட் ஆகணும். தியானம் பண்ணால் நம்ம வந்து எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாது. தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத எண்ணங்கள் இதெல்லாம் வராமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றிக்கணும். ஓகேவா? நல்லது கெட்டது காரணமே நாம தான், வேறு யாருமே கிடையாது. அது உண்மைதானே? நல்லது கெட்டது காரணமே நாம தான். ஸோ அதை நம்ம வந்து நல்ல எண்ணத்தோடு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதில் ஃபார் எக்ஸாம்பிள் 2 குழந்தை இருக்குது. ஒரு 2 குழந்தை என்ன பண்ணுதா, அதில் ஒரு குழந்தை வந்து கோயிலுக்கு போய், சாமி நான் வந்து பாஸ் பண்ணணும், நல்ல மார்க் எடுத்து நான் பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணாதான் எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷமாகும், அப்போ சந்தோஷமானாதான் எனக்கு கிஃப்ட்டு, அதாவது ஏதாவது சைக்கிள் வாங்கி தருவாங்க, அதனால் சாமி எனக்கு பாஸ் பண்ணணும் சாமி, ப்ளீஸ் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு வேண்டிட்டு வருது. இன்னொரு பொண்ணு அதே சாமி அதே கோயிலில் போய் அந்த சாமி கிட்ட போய் வேண்டுது. என்னன்னு, சாமி நான் ஃபெயில் ஆகக்கூடாது, நான் ஃபெயில் ஆகக்கூடாது, என் மானத்தை நீ தான் காப்பாற்றணும், அப்போ தான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எனக்கு ஏதாவது கிஃப்ட் தருவாங்க, சைக்கிள் ஏதாவது தருவாங்க, ஃபெயில் ஆகக்கூடாது சாமி ப்ளீஸ் சொல்லிட்டு போயிடுது. இதில் ரெண்டுத்துல எது இதாகும், எது வரும் வெளியே வரும்? மொதல் குழந்தை பேசுறது தான் வரும். ஏன்னா பாஸ் பிரபஞ்சத்துக்கு சப்ஜெக்ட் தான் தெரியும், இலக்கணம் எதுவும் தெரியாது, கிராமர் எதுவும் தெரியாது. நம்ம என்ன வேண்டும் அதை பார்த்து வேண்டணும், பார்த்து கேட்கணும். நல்லது கெட்டது அதுக்கு எதுவும் தெரியாது. ஓ இது நீ கேட்குறியா, இந்த செல்லம் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துரும். புரியுதுங்களா? அதனால நம்ம வந்து வேண்டும் போது பார்த்து வேண்டணும். ஓகேவா? அப்புறம் எண்ணங்களை வந்து 4 இருக்குது. ஒன்று வந்து நல்லதை நல்லதாகவே பேசணும், அதை பேசுவாங்க, நல்ல மாதிரி பேசணும். நல்ல விஷயத்தை கெட்ட மாதிரி பேசணும், 2. மூணாவது கெட்ட விஷயத்தை நல்ல மாதிரி பேசணும். நல்ல விஷயத்தை நல்ல மாதிரி பேசணும், நல்ல விஷயத்தை கெட்ட மாதிரி பேசணும், கெட்ட விஷயத்தை நல்ல மாதிரி பேசணும், கெட்ட விஷயத்தை கெட்ட மாதிரி பேசணும், பேசுவாங்க. அதில் நல்ல விஷயத்துல நல்ல மாதிரி பேசணும்னா என்னன்னா, அவங்க கரெக்டாக சொல்கிறேன், நான் அரசியலுக்கு வரணும், ஒரு உதாரணம், நான் முதலமைச்சர் ஆகணும், அது நல்ல விஷயம். நல்ல விஷயத்த நல்ல மாதிரி பேசுகிறாங்க. ஓகேவா? அடுத்தது நல்ல விஷயத்த கெட்ட மாதிரி பேசுவாங்க. நான் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா. பட் ஆனால் நல்ல விஷயத்த அவன் வந்து கெட்ட மாதிரி பேசுகிறான். பட் அரசியல் வருது, அப்புறம் முதலமைச்சர் வருது. ஸோ அது கேட்ச் பண்ணிக்கும், அது வந்துடும் அவனுக்கு, ரெண்டுமே வந்துடும். பட் ஆனால் நம்ம வந்து நடைமுறையில் பாசிட்டிவ் பாசிட்டிவ் தான் பேசணும். ஓகேவா? பேசுகிற விதம் நிறைய இருக்கு. அதே மாதிரி கெட்ட விஷயத்த நல்ல மாதிரி பேசுது. ஐயா நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன், ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், என்னை வந்து போலீஸும் பிடிக்கக்கூடாது, நான் ஜெயிலுக்கும் போக மாட்டேன், நான் போலீஸும் பிடிக்கக்கூடாது. அப்போ என்ன, அது ஜெயில் இருக்கு, போலீஸ் இருக்கு. ஸோ ரெண்டுமே நெகட்டிவ் தான். ஸோ அது கொடுத்துரும் பிரபஞ்சம். அதே மாதிரி கெட்ட விஷயத்தை கெட்ட மாதிரி பேசுறது. நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை வந்து போலீஸ் பிடிக்கும், நான் ஜெயிலுக்கு போவேன், கண்டிப்பாக இவருக்கு ஜெயிலு தான். ஸோ அது நெகட்டிவ். அதுதான் நம்ம வந்து நல்ல விஷயத்த நல்ல மாதிரி பேசணும், நல்ல விஷயத்த கெட்ட மாதிரி பேசணும், கெட்ட விஷயத்த நல்ல மாதிரி பேசணும், கெட்ட விஷயத்த கெட்ட மாதிரி பேசுவது. இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். அப்புறம் தாட்ஸ், அதுதான் தாட்ஸில் வந்து சொல்லுவாங்கள்ல, negative thoughts, positive thoughts, disaster thought, miracle thoughts. Negative தாட்ஸ்னால் ஒருத்தர் கார் வாங்கியிருப்பான். கார் வாங்கிட்டு நான் வந்து ஓட்டினா அது வந்து விபத்து வந்துருமா அப்படின்னு அவன் நெகட்டிவே நினச்சிடுவான். ஸோ அந்த மாதிரி நினைக்கக்கூடாது, அது மாதிரி தான் ஆகும். நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடாது. அப்புறம் வந்து பாசிட்டிவ் தாட்ஸ், அவன் என்ன பண்ணுவான், நான் வந்து ஓட்டினா நான் நல்ல முறையாக ஓட்டிட்டு நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு அவன் நினைப்பான். பட் அவன் அதே மாதிரி வந்துடுவான். அதே மாதிரி டிசாஸ்டர்ஸ் தாட்டு, ஐயோ நான் ஓட்டினா ஆக்சிடென்டே ஆகிடும் அப்படின்னு, ஆக்சிடென்ட் தான் ஆகும், அது டிசாஸ்டர்ஸ் தாட். அடுத்தது மிராக்கல் தாட்ஸ், அதாவது 40 கிலோமீட்டரில் போய் நம்ம 60 கிலோமீட்டரில் போய் அச்சீவ் பண்ணுறத அவன் 40 கிலோமீட்டர் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவான். அது மிராக்கல் தாட்ஸ். அதையும் நம்ம நினைக்கலாம், அந்த தாட் பிரகாரம் நடக்கும். ஓகேவா? So negative thoughts, positive thoughts, disaster thought, அப்புறம் மிராக்கல் தாட்ஸ். இந்த 4 தாட்ஸும் நமக்கு வேண்டும். எண்ணம் வந்து அவ்வளோ முக்கியமானது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். ஓகேவா? அதே மாதிரி மனசில் வந்து 3 இருக்குது. மனசு conscious mind, subconscious mind, super conscious mind, 3 இருக்கா? அந்த 3ல் கான்சியஸ் மைண்டில் எப்படி ஒருமுகப்படுத்தி பேசுன்றது தான் மெயின் வரணும். கான்சியஸ் மைண்ட் மெயின், அது எப்படி பேசுன்றது நம்ம முதல்ல நம்ம வரணும். அது பேசும்போது பாசிட்டிவ் பாசிட்டிவ் தான் பேசணும். அதாவது இப்போ ஒருத்தருக்கு துன்பம் வந்துடுச்சு வச்சிங்களேன், இல்லை கஷ்டம் வந்து கஷ்டம் துன்பம் இதெல்லாம் பேசக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, இப்படி தான் பேசணும். புரியுதுங்களா? நிம்மதினா நிம்மதி கிடைக்கும். அப்புறம் அடுத்தது மகிழ்ச்சி இல்லைன்னா மகிழ்ச்சி கிடைக்கும், ஆனந்தம் இல்லைன்னா ஆனந்தமும் கிடைக்கும் இல்லையா? நான் வந்து துன்பமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்கு, இது பேசக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. 100% பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் நமக்கு வந்து பதிவாயிட்டே இருக்குமா எது பேசினாலும். அதனால கொஞ்சம் பார்த்து பேசணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். வீட்லயே ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓ இப்படி பேசினா இப்படி வரும், அப்படி பேசினா அப்படின்னு ப்ராக்டிஸ்ல வந்துடும். சட்டுன்னு வராது, பட் ப்ராக்டிஸ்ல பண்ணிக்கணும். துன்பம், கஷ்டம், நஷ்டம் இதெல்லாம் பேசக்கூடாது. லாபம், லாபம் இல்லை, லாபம் பிடிக்கும்.
லாபம்லாம் பாசிட்டிவ் தானே வருது. ஸோ அந்த லாபம் பிடிக்கும், இல்லைன்றதை விட்டுடும். புரியுதுங்களா? அதே மாதிரி சில பேர் ஃபோன் எடுத்தால் ஹலோ பேசுவாங்க. பேசிட்டு நோ ப்ராப்ளம், ஒரு பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு பேசுவாங்க. ஸோ அது கூட பேசக்கூடாதான். என்ன பேசணுமா? ஃபைன், ஃபென்டாஸ்டிக்கு, அதே மாதிரி நைஸ், குட், இப்படி தான் பேசணுமா. அப்படின்னா அது அந்த மாதிரி பேசினா நல்லது. நோ ப்ராப்ளம், பிரச்சனை இல்லை, ஓகே, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் பேசக்கூடாது. ஃபைன், ஃபென்டாஸ்டிக், நைஸ் அப்படின்னு பேசணும். இது நல்லது இல்லை, நோ ப்ராப்ளம் வரலாம், இது நல்லது இல்லை. அப்போ நல்லது வந்தது இல்லை, அது வந்து பிரபஞ்சம் வந்து கேட்ச் பண்ணிக்கும். ஓகேவா? அடுத்தது இந்த புரூஸ்லி பற்றி தெரியுமா? புரூஸ்லி தெரியல உங்களுக்கு? அவர் வந்து 35 வயசுல இறந்துருக்கார். தெரியல உங்களுக்கு? சின்ன வயசுல இறந்துட்டார். அவரை மாதிரி சண்டை போட்டும் யாரும் கிடையாது. அந்த மாதிரி யாரும் பிறக்கவும் மாட்டாங்களாம் அந்த புரூஸ்லி. அவர் என்ன பண்ணாரு, அவர் எப்பயுமே நினைப்பாராம், யாராவது என்னை கொலை பண்ண வந்தா அவங்கள எப்படி நான் தடுக்கணுன்ட்டு அதே மைண்ட்ல நினச்சிட்டே இருப்பாராம். யாராவது என்னை கொலை பண்ண வந்தா நான் எப்படி வந்து தப்பிச்சிக்கலாம் அப்படியே தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாராம், அப்படியே நினைச்சிட்டே இருப்பாராம். அதே மாதிரி பிரபஞ்சம் வந்து இவருக்கு இதுதான் பிடிச்சிருக்கு போல இருக்குன்னு கொடுத்துருமா. யாரோ ஒருத்தர் வந்து விஷம் வச்சு சாவடிச்சிட்டாங்க. யாரு? புரூஸ்லி. ஓகேவா? அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு பாட்டி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிலேஷனில் அவங்க வந்து ஒரு 100 இயர்ஸாக வாழ்ந்துருந்தாங்க. இப்போ தான் பாஸ் பண்ண இதுதான். அந்த மாதிரி ஒரு பாட்டி வந்து அவங்க வந்து ரொம்ப முடியாமல் தான் இருந்தாங்க. முடியாமல் இருக்கும்போது ஒரு டாக்டர் வந்து அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது இவர் இந்த அம்மா வந்து இறந்துருவாங்க, இவங்களுக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இவங்களாம் இறந்துருவாங்க தான் அப்படின்னு நினச்சி நமக்கு ரிலேஷன்லாம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்களாம். அந்த பாட்டிக்கு வந்து ஒரு ஆசை என்னன்னா, தான் பேத்தி கலாவோ ஏதோ சம்திங், அந்த அம்மா அந்த பொண்ணை வந்து சொல்லுவாங்க, என் பேத்தி ஐயோ உனக்கு கல்யாணம் ஆகிட்டு நான் போகணும், உன் கல்யாணம் ஆகிட்டு நான் போகணும் அப்படின்றாங்க. அந்த பொண்ணுக்கு எப்போ 5 வயசு தான் ஆகுதான். அப்புறம் 15 வயசு வரைக்கும் எல்லாமே பெட்லேயே தான் எல்லாமே உயிர் வாழ்ந்தாங்களாம். அந்த உடம்புல ஒன்றுமே இல்லையா, எலும்பு தான் இருந்தான். பட் அந்த மனசுல அந்த அம்மாவுக்கு இந்த குழந்தை கல்யாணம் ஆகி தான், அந்த குழந்தை கல்யாணம் ஆகி பேரன் பிறந்த பிறகுதான் அந்த அம்மா உயிர் போயிச்சான். ஸோ அது ஒரு இது விஷயம். அப்புறம் சில பேருக்கு வந்து பிரபஞ்சம் அதை நம்ம ஏதாவது வேணும்னா புத்தியை பயன்படுத்த வேணும். உனக்கு வேணும்னா அதுதான் கேட்கணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு வீடு வேணும் அப்படின்னா ஒரு 50 லட்சத்தில் வீடு வேணும், இல்லை 30 லட்சத்தில் வீடு வேணும்னா இன்னும் வந்து நீங்கள் தாட் போட்டுவிடுங்க, எனக்கு வீடு வேணும்னு சொல்லி விட்டுருங்க. அதை விட்டுட்டு நான் வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இன்னும் 15 வருஷம் பொறுத்தா இவ்வளோ சம்பளம் தான் வரும், எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறது இப்படின்னு புத்தியை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உனக்கு வீடு வேணும், அது வீடு வாங்கணும், நீ போ, நீ உனக்கு அடுத்த வேலை கூட சாப்பாடு இருக்காது, பரவாயில்ல, நீ போய் அந்த இடத்த போய் பாரு, நீ போய் பந்தாவா போய் கேளு, இது என்னங்க வேலை ஏது வேலை, அப்போ நீ வாங்க, ஆமாப்பா நான் வாங்க தான் வந்திருக்கேன், அது பதிவாயிடுமோ, நான் வாங்க தான் வந்திருக்கேன், இந்த வீடெல்லாம் இதெல்லாம் பார்த்துப்பாங்களாம். பார்த்துட்டு எவ்வளோ எவ்வளோ இதெல்லாம் கேட்டுட்டு, சரிப்பா நான் போய் ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அது ஒரு நிகழ்வு நடந்து போதா, அது மைண்டில் வந்துடுதா, அது போய் அங்கே பிரபஞ்சத்தில் போய் பதிவாயிடுமா. பதிவாயிட்டு அந்த பிரபஞ்சத்தை என்ன பண்ணுமா, அந்த பிரபஞ்சம் வந்து இன்னைக்கு உடனே வந்து எவ்வளோ நாளானாலும் அது கொடுத்துரும். ஒருத்தர் என்ன சொல்வாராம், எனக்கு வீடா, எனக்கு வேணாப்பா, எனக்கு வேணாம், ஜென்மத்தில் நான் கட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியே முடிச்சிடுவாராம். ஸோ அவர் அந்த வீடே கிடைக்காது. ஒருத்தர் என்ன பண்ணுவார், நான் வந்து ஓகே நான் வாங்குறேன், 5 வருடத்துல தான் நான் வாங்குவேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் பதிவுமா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் வருமா. ஆனால் பிரபஞ்சம் மட்டும் ஒன்று ஒரு டெக்னிக் இருக்கு. அதாவது நீ 40 லட்சம் இல்லை 1 கோடி எல்லாமே ஒரே எண்ணம் தான். 40 லட்சம் கேட்கலாம் கேட்கலாம், 1 லட்சம் கேட்கலாம், 1 கோடி கேட்கலாம்னு கேட்கலாம், பட் எல்லாமே ஒரு எண்ணம் தான். ஆனால் அது 40 லட்சம் சொன்னால் 40 லட்சம் தான் வருமா, அதுக்கு மேலே வராது. ஸோ நம்ம வந்து பார்த்து கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் அப்துல் கலாம் வந்து கனவு காணுங்கள் அப்படின்றாராம். அந்த கனவு காணுங்கள் அது வந்து பெரிய விஷயம். இந்த அவர் அந்த அந்த இது இது அதாவது கனவு காண்டு அது நம்ம வந்து கற்பனை செய்யுங்க இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணாரா, அதே மாதிரி இயேசுநாதர் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இதுக்கு நமக்கு வந்து காசு பணம் எதுவுமே வேணாம், எதுவும் டெக்னிக்கல் வேணாம், எது டெக்னீஷியன் எதுவுமே வேணாம், சப்ஜெக்ட் தான் முக்கியம். அது நான் முன்னமே சொல்லியிருக்கேன், பிரபஞ்சத்துக்கு கிராமர் எதுவும் தெரியாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுதான் கொடுக்கும். அது மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணோம். ஐயோ நம்ம வீடு கேட்டுமே நம்ம என்ன பண்ணுறது, அந்த மைண்டு வந்து அலைப்பாயக்கூடாது. அதாவது இவ்வளோ காசு வேணுமே, இவங்கள கேட்கலாமா அவங்கள கேட்கலாமா, எப்படியாவது வந்துடும். ஏதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த பையன் கேட்டிருந்தா, ஒரு பையன் அந்த மாதிரி கேட்டால் வச்சுங்களேன், அவனுக்கு கல்யாணம் ஆகலை, அவன் வந்து ஒய்ஃப் வரவ நிறைய நல்ல பணக்காரியாக இருப்பான். ஸோ அது வந்து அடையும். அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து இப்போ லாட்ரி டிக்கெட் இல்லை, ஏதாவது ஒரு ப்ரைஸ் அம்மாம் சோப்பில் வந்து கொடுப்பாங்கல்ல, ஏதாவது வீடுலாம் கொடுப்பாங்களா, அதை மாதிரியும் கிடைக்கலாம். உங்களுக்கு வந்து வாங்க உங்களுக்கு வீடு வந்திருக்கு, குழுக்கள் வந்திருக்குன்னு அந்த மாதிரி இன்டைரக்டாக வரும். எனக்கு இன்டைரக்டானா ஒரு ஞாபகம் வந்தது. அதாவது நான் ஒரு கோயிலில் போய் தியானம் பண்ணுவேன். நான் என்னோடய பிஆர்சி சேரிட்டியில் நான் வந்து அந்த வழியாக தான் போவேன். அப்போ அந்த கோயில் இருக்குது, பெருமாள் கோயில், ரொம்ப நல்லா சூப்பராக இருப்பார். உட்காந்து தியானம் பண்ணுவேன். தியானம் பண்ணும்போது ஐயர் என்ன பண்ணார், பூ எல்லாரும் கொடுப்பார், புஷ்பம்லாம் கொடுப்பார். அப்போது அவர் வந்து ஒரு புஷ்பம் மட்டும் நல்லா அழகாக சூப்பராக இருந்தது. ஐயோ அந்த புஷ்பம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஆனால் எனக்கு கிடைக்கல, எனக்கு சாதாரண புஷ்பம் தான் கிடைச்சிது. சரி பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன். ஒரு சேடாமா கிட்ட கிடைச்சிதான். உடனே அந்த அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருக்கு. பாருங்க எவ்வளோ எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. அதுதான் இன்டைரக்டாக கிடைக்கும். நம்ம வந்து இந்த டைரக்டாக தான் போகணும்னு இல்லை, என்ன ஷார்ட்கட், பிரபஞ்சத்துக்கு ஷார்ட்கட் மூலியமா கிடைச்சிடும் எதுவுமே. அதுக்கு வந்து நல்லது கெட்டது எதுவும் தெரியாது, பட் கிடைச்சிடும், 100% கிடைச்சிடும். நம்ம வேண்டுதல் இருக்கு. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் இதே இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டும் போது அது நமக்கு எந்த விதத்திலையாவது எந்த இதுலையாவது யார் மூலியமாவது கொடுத்துரும். ஓகேவா? ஒருத்தருக்கு வந்து நான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு யாருக்காவது விருப்பம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்களாம். யா முதலமைச்சர் ஆகணுமா? அப்போ ஒரு சொல்ல, நானா முதலமைச்சரா, நான்லாம் ஆக மாட்டேப்பா அப்படின்னு வரான் ஒருத்தர். அப்புறம் இன்னொரு சொல்லுவேன், நான் ஆகுவேன், நான் வந்து இப்போ 30 வயசு, இன்னும் 60 வயசுல தான் ஆகுவேன் அப்படின்னா. அவர் என்ன பிளானிங்கு, முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னே நான் கவுன்சிலிங் ஆகணும், முதல்ல கவுன்சிலிங் ஆகணும், அப்புறம் வந்து எம்எல்ஏ ஆகணும், அப்புறம் எம்பி ஆகணும், அப்புறம் வந்து எம்பி ஆகிட்டு அப்புறம் மினிஸ்டர் ஆகணும், மினிஸ்டர் ஆகிட்டு அப்புறம் எதிர்கட்சியில் ஆகணும், எதிர்கட்சி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆகுவார், ஆனால் 60 வயசுல தான் ஆவார். ஆனால் அவர் மனசு திட்டம் போட்டுட்டார், 60 வயசுல தான் நான் ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை 60 வயசுல தான் அவர் ஆவார். ஸோ புரியுதுங்களா? அவர் முதல்ல என்ன சொன்னாரு, நான் ஆயிடுவேன், ஆனா 60 வயசுல தான் நான் ஆகுவேன்னாரு. 60 வயசுல ஆகணும்னா இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு, இதுக்கு போட்டு குழப்பம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நம்ம மனுஷன் தானே, அவர் அந்த நிலையில நினைக்கிறார். நான் வந்து முதல்ல கவுன்சிலிங் வரும்போது இது கவுன்சிலர் ஆகணும், அப்புறம் எம்எல்ஏ, அப்புறம் எம்பி, அப்புறம் மினிஸ்டர், அப்புறம் எதிர்கட்சி, அதுக்கப்புறம் நான் சிஎம் ஆவேன் அப்படின்னு 30 வருஷம் கேப்ல அவர் சொல்றார். அதை மாதிரி தான் ஆவார், உடனே ஆக முடியாது, அதெல்லாம் பதிஞ்சிடும். அதுதான் நம்ம வந்து தியானம் பண்ணும்போது இந்த பிரபஞ்ச சக்தி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சக்தி எவ்வளோ விதமான சக்தி, அது நம்ம பேசும்போது என்ன நினைக்கும் போது சக்தி வாய்ந்து தான் நினைக்கணும், நமக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். பிரம்மாண்டமான எல்லாமே இருக்கு. நம்ம வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று எல்லாமே கடவுள் இயற்கையை எல்லாமே கொடுத்துருக்காரு. நம்ம வந்து யூஸ் பண்ண தெரியாமல் இருக்க, நம்ம சொல்லிக் கொடுக்காம இருக்காங்க. இப்போ எல்லாமே நம்ம தெரிஞ்சிச்சு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த ஜென்மத்தை விட்டுடணும். அதாவது பிறவி இல்லாமல் இருக்கும், புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். பிறந்து பிறந்து கஷ்டத்தை ஏன் அனுபவிக்கணும்? அனுபவிக்க வேணாலும் எத்தனையோ லோகம் இருக்குது, புவ லோகம், சொர்க்க லோகம், இந்த மாதிரி லோகங்களா அதில் வந்து சத்திய லோகத்துக்கு நம்ம போவோம். கடவுள்மார்கள் எல்லாமே சத்திய லோகம்தான், அந்த லோகத்துக்கு நாம போவோம். கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஜென்ம இல்லைன்னா அடுத்த ஜென்மத்துக்கு போவோம். இப்போத்துலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்முடைய சக்கராஸ் வந்து மூலாதாரா, சுவாதிஸ்தானா, மணிப்புரகா, அநாதகா, விசுத்தி, ஆங்கே, துரியோன்னு இருக்கு. 7 சக்கராஸ் இருக்கு. அதுக்கு மேலே 7 இருக்கு அது சொல்றாங்க. பட் என்ன அந்த சக்கராஸ்ல நம்ம இருந்த, நான் வந்து இங்க இருக்க என்னுடைய இது வந்து விஷயம், நல்ல விஷயத்தெல்லாம் நம்ம பேசுறோம்ல, நமக்கே தெரியும் நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்னு தெரியும். ஸோ சப்போஸ் எக்ஸாம்பிள் விசுத்தியில நான் இருக்கேன், நான் இறந்துறேன் ஜென்மத்தில், அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது விசுத்தியில தான் பிறப்பேன். ஸோ அப்போ அந்த சக்கராஸ், இந்த சக்கராஸ் எல்லாம் கம்மியாயிடும் இல்லையா? இப்போத்துலேருந்து நம்ம வந்து ஆன்மா மேன்மை அடையணும். அந்த ஆன்மா மேன்மை அடைக்கிறதுக்கு நான் வந்து அடுத்த ஜென்மம் கற்றுக்கணும். புரிய சொல்றாரு. நான் அப்போ சொன்னேன்ல, மரணத்தை கண்டு பயப்படக்கூடாது, கமான் கமான் சொல்லணுமா. அது நான் எனக்கு நல்லா பதிஞ்சது பார்த்தீங்களா, ப்ரொமோஷன் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஜென்மத்தில் நம்ம வந்து புதுசாக கற்றுக்கணும், ஒவ்வொரு பாடம் கற்றுக்கிட்டே வரணும். மேலே போதெல்லாம் சும்மா இல்லை, இது கிளாஸு, இது பூமி, இந்த பூமியில் நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாதான் மேலே போக முடியும்.